துளாராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். துளாராசி புரட்டாசி மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் ஆறாவது மாதம் புர துளாராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா சூரியன் கன்னி ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த புரட்டாசி மாதம். அதாவது கன்னி ராசியோடைய அதிபதி யாருன்னா புதன். மிதுன ராசிக்கும் புதன் தான் அதிபதி. ஆனா கன்னி ராசியில மட்டும்தான் ஆட்சி ஆகுவார் புதன், உச்சமாகுவார், மூலத்திரிகோணம் ஆகுவார். மூலத்திரிகோணம் அப்படிங்கிறது ஒரு கிரகம் அந்த வீட்டுல இல்லைன்னா கூட அவருடைய ஆதிக்கம் முழுமையாக நிறைந்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது ஜனன ஜாதகத்துல புதன் கன்னியில இல்லைன்னா கூட அந்த புதனுடைய ஆதிக்கம் கன்னியில எப்பவுமே நிறைஞ்சிருக்கும். அதுதான் பாத்தீங்கன்னா மூலத்திரிகோண வீடு. அப்போ முழு புதன் முழு பலத்தோட இருக்கக்கூடிய இடம் கன்னி. இந்த புதனுடைய அதிதேவதை யாருன்னா விஷ்ணு. அதாவது அதனாலதான் புரட்டாசி மாதத்தை பெருமாள் மாசம் அப்படிம்பாங்க. இந்த மாதம் வரக்கூடிய அனைத்து சனிக்கிழமைகளிலும் மகாவிஷ்ணு பெருமாளை வழிபட்டு வரும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறும், நம்மளுடைய பாபங்கள் தொலையும், நம்ம எண்ணிய எண்ணங்கள் எண்ணியபடியே நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமை வழிபாடு என்பது. அதே போல பாத்தீங்கன்னா இந்த மாதம் உபய மாசமா இருக்கிறதுனால வீடு மனை கொள்வதோ, அதே போல வீடு கிரக பிரவேச, கிரக ஆரம்பம், வாசல் கால் வைக்கிறது, இந்த மாதிரியான வீடு சம்பந்தமான எந்த வேலைகளையும் செய்யக்கூடாது இந்த புரட்டாசி மாதம். அந்த புரட்டாசி மாசம் அஞ்சாம் தேதி மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு திதி கொடுக்கவும், சிரார்த்தம் செய்வோ செய்வதற்கும், படையல் போடவும், அதே போல பசுமாட்டிற்கு மஞ்ச வாழைப்பழமும் அகத்திக்கீரை கொடுப்பது கொடுப்பதற்கும், அதே போல பார்த்தீங்கன்னா நிறைவேறாத ஆசைகளோடு இருந்த ஆத்மாக்களுக்கு திலகோமம் செய்வதற்கும் மிகச்சிறப்பான நாள் இந்த மகாலய அமாவாசை புரட்டாசி மாதம் அஞ்சாம் தேதி அன்று. அடுத்ததா பார்த்தீங்கன்னா புரட்டாசி ஆறாம் தேதி நவராத்திரி ஆரம்பம். அதாவது அம்பாளுடைய வழிபாடு வழிபாட்டிலே மிகச்சிறப்பான வழிபாடு நவராத்திரி வழிபாடு தான். ஒன்பது நாளும் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம், வீட்டிலே கொலு வச்சு வழிபாடு செய்யலாம், அல்லது கோயில்களுக்கு சென்றும் வழிபாடு செய்யலாம் இந்த நவராத்திரி அன்று. அதாவது உலகமே சக்தி மயமானது. எந்த ஒரு செயலும் நடைபெறணும்னா சக்தியுடைய அருள் வேணும். அப்ப நம்மளுடைய செயல்கள் அனைத்தும் தடையில்லா நடக்கணும். அதாவது நம்மளுடைய செயல்கள் நடக்கணும் அப்படின்னாலே அது சக்தி வழிபாட்டை தான் சிறப்பான பலனை தரும். ஆக இந்த அந்த ஒன்பது நாளும் அம்பாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வது சிறப்பு. பத்தாவது நாள், அதாவது புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி விஜயதசமி. அன்றைய தினம் புதுசாக க தொழில் தொடங்குறது, புதுசாக கணக்கு தொடங்குறது, வித்யாரம்பம் செய்யறது, புதுசாக எந்த ஒரு செயலும் தொடங்குவதற்கு சிறப்பான நாள் விஜயதசமி, புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த புரட்டாசி மாதத்துல துளாராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிநாதன் சுக்கிரன். உங்க ராசிக்கும் உங்க ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். சுக்கிரன் உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் இருபத்தி மூணாம் தேதி வரை. பதினொன்றாம் இடங்கிறது என்ன? லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். கேதுவோட சேர்ந்து சஞ்சரிக்கிறார். பொதுவா பதினொன்றாம் இடத்துல சஞ்சரிப்பது நன்மை தான். அதாவது லாபகரமான மனிதராக இருப்பார். மூத்த சகோதர வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் நடைபெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். எட்டாம் இடத்து அதிபதியும் அவர் தான். எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத நஷ்டம் ரெண்டையும் சொல்லும். அப்ப எது பதினொன்றாம் இடத்துல இருக்காருன்னா எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மையை சொல்லக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. ஆனா கேதுவோட சேர்ந்திருக்காரு இல்லையா? துளாராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் கேதுவோட சேர்ந்து செஞ்சிருக்கிறார். அப்ப வந்து சுக்கிரனுடைய அதிதேவதை யாருன்னா மகாலட்சுமி. மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமையில பெருமாள் கோயிலுக்கு சென்று தாயார் சன்னதியிலே நெய்விளக்கேற்று மல்லிகைப்பூ சாற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா அடுத்து இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல நீச்சமாயிடுவார். ஆனாலும் ப பரிவர்த்தனை இருப்பார். அதாவது கன்னியில சுக்கிரன் இருந்தா, உங்க ராசிநாதர் இருந்தா, உங்க கன்னிக்கு அதிபதியான புதன் உங்க ராசியில இருப்பார். பரிவர்த்தனை யோகம் இருக்கும். ஆனாலும் ராசிநாதன் நீச்சம் அடைகிறார். அதுவும் பன்னெண்டாம் இடத்துல இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு. முதல்ல இப்ப இருபத்தி மூணாம் தேதி வரை கேதுவோட சேர்ந்து சஞ்சரிக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல நீச்சமாகிறார். அப்படிங்கிறதுனால உங்க அதாவது அலைச்சல் திருச்சல் நிறையாகும். அதே போல பார்த்தீங்கன்னா செலவுகளை கட்டுக்குள்ள வைக்க வேண்டும். பெண்கள் சம்பந்தமான செலவுகள் அதிகப்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். வீடு கட்டுவதற்காக செலவு செய்ய, வீடு வாங்குவதற்கு, நிலம் வாங்குவதற்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிரனை வலுப்படுத்தணும். நீங்க இந்த மாசம் ஃபுல்லாவே மகாலட்சுமி வழிபாடு, வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடு, பெருமாள் கோயிலில் தாயார் சன்னதியில நெய்விளக்கேற்றி வழிபாடு செய்து மகாலட்சுமி வழி அல்லது அல்லது சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செஞ்சாலும் இந்த உங்கள் ராசிநாதனை வலுப்படுத்த உதவும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை துணை ஸ்தானம், கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டுத் தொழில், சமூகம், வாடிக்கையாளர்கள் சொல்லக்கூடிய இடம். இந்த ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் யாருன்னா செவ்வாய். செவ்வாய் உங்க ராசியிலேயே சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதும் குரு பார்வையோட. உங்க ராசியை குரு பார்க்கிறார் இல்லையா, ஐந்தாவது பார்வையா. அப்ப குரு பார்வையா பா பார்வையோட இருக்கிறது சிறப்பு. ரெண்டாம் அதிபதி ராசியில இருக்கார், அதுவும் குரு பார்வையோட இருக்காருன்னா பொருளாதாரம் கொடுத்த இடத்துல வந்து பணம் வந்து சேரும், கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கும், குடும்பத்தில் உள்ளவர்களுடன் இணக்கமான சூழ்நிலை உருவாக்கும், வாழ்க்கை துணை வழி அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நண்பர்கள் மூலமாக ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, தொழிலிலே வாடிக்கையாளர் பெருகக்கூடிய அமைப்பு, தூ கூட்டு தொழிலிலே லாபம் பெறக்கூடிய அமைப்பு, கூட்டு தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா ஏழாம் இடங்கிறது பெரிய மனிதர்களுடைய அறிமுகம், தொடர்பு, இந்த மாதிரிலாம் பெறக்கூடிய அமைப்பு, சகோதர வழி அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உத்தியோகத்திலே பதவி உயர்வு, வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான செவ்வாய் வந்து உங்களுக்கு மிக அற்புதமான பலன்களை தர்றாரு. ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் உங்க ராசியில குரு பார்வையோட இந்த மாசம் ஃபுல்லாக சஞ்சரிக்கிறார். மிக அற்புதமான பலன்களை நடைபெறும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடம் தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதியும், பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம் விரயஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். புதன் பனிரெண்டாம் இடத்துல ஆட்சி உச்சம் மூல திரிகோணம்னு முழு பலத்தோட இருக்கார் பதினாறாம் தேதி வரை. பொதுவா பன்னெண்டாம் இடத்த அதிபதி பன்னெண்டுல வலுவடையும் பொழுது வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். விசா கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல வேலை, நல்ல வேலை, நல்ல கம்பெனியில, நல்ல நாட்டுல கிடைக்கக்கூடிய அமைப்பு, பாஸ்போர்ட் விசா சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் கைகூடும். அதே போல பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் அதிகமாகும். செலவுகள் வந்து சுப செலவுகள் அதிகமாகக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பெறும்போது கட்டில் சுகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனையா போறார். அதாவது பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க ராசியில சஞ்சரிக்க போகிறார். பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி புதன், அதே போல ஒன்பதாம் இடத்த அதிபதி புதன் ராசியில சஞ்சரிக்க போகிறார். அப்ப பதினாறாம் தேதிக்கு அப்புறம் ஒன்பதாம் இடத்த அதிபதி ராசியில சஞ்சரிக்கிறார். ஒன்பதாம் இடங்கிறது என்ன? தந்தை ஸ்தானம், பாக்கியம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம். அப்ப தொலைதூர சம்பந்தமான எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். பாக்கியம், அதிர்ஷ்டம் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். உயர்கல்வியிலே மேன்மை பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல தந்தை வழி அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பனிரெண்டாம் இடத்த அதிபதி ராசியில இருக்காருன்னா அப்ப விரயங்களை கட்டுக்குள்ள வச்சிருக்கணும். ஸோ அதாவது குடும்பத்திற்காக அல்லது செலவு செய்யக்கூடிய அமைப்பு, சுப செலவு தான், ஆனாலும் செலவு நிறைய வரக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த புதன் பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி ராசியில சஞ்சரிக்கும் பொழுது. அப்போ பார்த்தீங்கன்னா புதனும் நல்ல நிலையில் தான் சஞ்சரிக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி சூரியன், அதாவது லாபாதிபதி, லாபஸ்தானத்து அதிபதி, பா அதே போல பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர அதிபதி, அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம் பதினொன்றாம் இடம். இந்த இதுக்கு அதிபதி சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார். அப்ப லாபம் செலவாகக்கூடிய அமைப்புல சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதனால மீண்டும் மீண்டும் செலவுகளை கட்டுப்படுத்தணும். ஏன்னா இப்போ விரயஸ்தானம் வலுவாக இருக்கும் பொழுது செலவுகள் கட்டுப்படுத்தும். நிறைய ஒரு விஷயத்துக்காக ரெண்டு மூணு தடவை அலைச்சல் திருச்சல் நிறைய கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். பயணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனால் வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு யோகமான காலமாக இருக்கும். ஆக தந்தைக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, குடும்பத்திற்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக இந்த மாதம் புரட்டாசி மாசங்கிறது துளாராசி பொறுத்த வரைக்கும் செலவுகளை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுப செலவுகள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான நல்ல அமைப்புகளும் கூடி வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். செவ்வாய் இந்த மாதம் உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கார். உங்கள் ராசிநாதனை வலுப்படுத்தணும். மகாலட்சுமி வழிபாடு, பெருமாள் வழிபாடு இந்த மாதம் துளாராசிக்காரர்கள் புரட்டாசி மாதம் செய்யும் பொழுது யோககரமான மாதமாக புரட்டாசி மாதம் அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.